அன்பான பார்வையாளர்களே, நமது சேனலில் உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்று நாம் பேசப்போகும் தலைப்பு மிகவும் சிறப்பானது, துர்கா பூஜை. இந்த வீடியோவில் நீங்கள் அறிந்து கொள்வது துர்கா பூஜையின் வரலாறு, பூஜையால் கிடைக்கும் பலன்கள், நம்மால் செய்யக்கூடிய எளிய பரிகாரங்கள், கோவிலுக்குச் சென்று வழிபடும் முக்கியத்துவம். மேலும் 12 ராசிக்காரர்களுக்கும் தனித்தனி வழிபாட்டு முறைகள் பார்க்கலாம். இந்த வீடியோவை கடைசி வரை பார்த்தால் உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் கண்டிப்பாக வரும். ஜெய் மா துர்கா. பழங்காலத்தில் மகிஷாசுரன் என்ற அசுரன் உலகையே கைப்பற்றினான். யாராலும் அவனை வெல்ல முடியவில்லை. அதனால் அனைத்து தேவர்களும் தங்கள் சக்திகளை ஒன்று சேர்த்தார்கள். அந்த சக்தியிலிருந்து தோன்றினாள் மகா சக்தி துர்கா தேவி. சிவன் தனது திரிசூலத்தை, விஷ்ணு சக்கரத்தை, இந்திரன் கம்பினை, வருணன் வில்லையும் அம்பையும் தந்தார்கள். 9 நாட்கள் கடும் போராட்டத்திற்குப் பிறகு துர்கா தேவி மகிஷாசுரனை அழித்தார். அதனால்தான் நவராத்திரி 9 நாட்கள் அம்மனை ஆராதிக்கிறோம். இந்த வரலாறு ஒரு கதை மட்டுமல்ல, வாழ்க்கை பாடம். எந்த பெரிய பிரச்சனையும் வந்தாலும் நம்முள் இருக்கும் சக்தியை வெளியே கொண்டு வந்தால் நிச்சயம் அதை வெல்லலாம். Benefits of Durga Puja 5 minutes. குடும்பத்தில் அமைதி நிலைக்கும். செல்வ வளம் அதிகரிக்கும். தொழில், வியாபாரம் உயர்ச்சி அடையும். பிள்ளை பேறு, திருமண வாழ்வு செழிக்கும். பயம், தடை, சாபம் எல்லாம் நீங்கும். நம் மனதில் உற்சாகம், தைரியம், நம்பிக்கை உருவாகும். பொதுவான பரிகாரங்கள் என்று பார்க்கும் பொழுது மந்திரம் ஓம் தும் துர்காயே நமக தினமும் 21 முறை ஜெபிக்கவும். மலர் அர்ச்சனை, செம்பருத்தி, மஞ்சள் பூ. தீபம், எலுமிச்சை தீபம், நெய் தீபம். அன்னதானம், நவராத்திரி நாட்களில் 9 கன்னியாருக்கு உணவு கொடுப்பது மிகப்பெரிய பரிகாரம். அபிஷேகம், பால், தயிர், தேன், பஞ்சாமிர்தம். வீட்டிலேயே செய்யக்கூடிய வழிபாடு, காலை ஒரு தீபம் ஏற்றி துர்கை அம்மா நீ எங்களை காப்பாற்று என்று சொல்லவும். பரிகாரம் என்றால் அது கடினமானது இல்லை, மனமாற செய்யும் வழிபாடுதான் முக்கியம். வாருங்கள், நம் ஒவ்வொரு ரசிக்கும் தனித்தனியாக இப்போது பார்க்கலாம். மேஷம் என்று பார்த்தால் புதிய வேலை வாய்ப்பு, தைரியம், எதிரிகளை வெல்லும் சக்தி. உங்களுக்கான பரிகாரம், சிவப்பு செம்பருத்தி மலர் கொண்டு அம்மனை வணங்குங்கள். நீங்கள் செல்ல வேண்டிய கோவில், அருகிலுள்ள துர்கா தேவி கோவிலில் 21 முறை ஓம் தும் துர்காயே நமக ஜபம் செய்யுங்கள். ரிஷபம் என்று பார்த்தால் துர்கா தேவியை தொடர்ந்து வழிபாடு செய்தால் செல்வ வளம், குடும்ப மகிழ்ச்சி, நிம்மதி கிடைக்கும். உங்களுக்கான பரிகாரம், வெள்ளிக்கிழமையில் பால் அபிஷேகம் செய்யுங்கள்.
நீங்கள் செல்ல வேண்டிய கோவில் லட்சுமி துர்கை சன்னதியில் தீபம் ஏற்றி வழிபடுங்கள். 3. மிதுனம் என்று பார்த்தால், நீங்கள் துர்கா தேவியை தொடர்ந்து வழிபாடு செய்தால் படிப்பில் வெற்றி, பேச்சுத்திறன், புதிய தொடர்புகள் கிடைக்கும். உங்களுக்கான பரிகாரம் பச்சை நிற ஆடை அணிந்து பூஜை செய்யுங்கள். நீங்கள் செல்ல வேண்டிய கோவில் சாமுண்டி ஹில் துர்கை கோவிலில் நேரில் செல்வது சிறப்பு. கடகம் என்று பார்த்தால், துர்கா தேவியை தொடர்ந்து வழிபாடு செய்தால் குடும்ப பாசம், ஆரோக்கியம், மன அமைதி ஏற்படும். உங்களுக்கான பரிகாரம் பாலக்கராதி பிரசாதம் செய்து பிறருடன் பகிருங்கள். நீங்கள் செல்ல வேண்டிய கோவில் காஞ்சிபுரம் காமாட்சி அம்மன் சன்னதியில் வழிபடுங்கள். சிம்மம் என்று பார்த்தால், துர்கா தேவியை தொடர்ந்து வழிபாடு செய்தால் அதிகாரம், மரியாதை, பதவி உயர்வு கிடைக்கும். உங்களுக்கான பரிகாரம் செங்காந்தள் மலர் சமர்ப்பிக்கவும். நீங்கள் செல்ல வேண்டிய கோவில் வாடலூர் அல்லது எந்த துர்கை அம்மன் சன்னதியிலும் தீபம் ஏற்றுங்கள். கன்னி என்று பார்த்தால், துர்கா தேவியை தொடர்ந்து வழிபாடு செய்து வந்தால் குழப்பம் நீங்கி தெளிவு, ஆரோக்கிய முன்னேற்றம். உங்களுக்கான பரிகாரம் எலுமிச்சை மாலை வைத்து அம்மனை வணங்குங்கள். நீங்கள் செல்ல வேண்டிய கோவில் அருகிலுள்ள சக்தி பீடத்தில் நவராத்திரி நாட்களில் பூஜை செய்யுங்கள். துலாம் என்று பார்த்தால், துர்கா தேவியை தொடர்ந்து வழிபாடு செய்து வந்தால் உறவுகள் வலுவாகும், திருமண வாழ்வில் அமைதி அமையும். உங்களுக்கான பரிகாரம் 9 கன்னியார்களுக்கு அன்னதானம் செய்யுங்கள். நீங்கள் செல்ல வேண்டிய கோவில் துர்கை அம்மன் சன்னதியில் சந்தனக்காப்பு அர்ச்சனை செய்யவும். விருச்சிகம் என்று பார்த்தால், துர்கா தேவியை தொடர்ந்து வழிபாடு செய்து வந்தால் எதிரிகள் தோல்வி, ஆன்மீக சக்தி, தொழிலில் மாற்றம் கிடைக்கும். உங்களுக்கான பரிகாரம் கருப்பு எள் நெய் தீபம் ஏற்றி வழிபடுங்கள். நீங்கள் செல்ல வேண்டிய கோவில் கோலார் காமாட்சி அல்லது அருகிலுள்ள துர்கை அம்மன் சன்னதியில் ஜெபம் செய்யுங்கள். தனுசு என்று பார்த்தால், துர்கா தேவியை தொடர்ந்து வழிபாடு செய்து வந்தால் வெளிநாட்டு வாய்ப்பு, கல்வி வளர்ச்சி, ஆன்மீக முன்னேற்றம் ஏற்படும். உங்களுக்கான பரிகாரம் மஞ்சள் துணி மற்றும் வாழைப்பழம் சமர்ப்பிக்கவும். நீங்கள் செல்ல வேண்டிய கோவில் திருப்பதி அருகிலுள்ள அலிகோண்டா துர்க்கை கோவிலில் செல்வது சிறப்பு. மகரம் என்று பார்த்தால், துர்கா தேவியை தொடர்ந்து வழிபாடு செய்து வந்தால் வேலை உறுதி, பதவி உயர்வு, மரியாதை அமையும். உங்களுக்கான பரிகாரம் சனிக்கிழமையில் எள் எண்ணெய் தீபம் ஏற்றுங்கள்.
நீங்கள் செல்ல வேண்டிய கோவில் காஞ்சிபுரம் காமாட்சி அம்மன் அல்லது சக்தி பீடத்தில் பூஜை செய்யுங்கள். கும்பம் என்று பார்த்தால் துர்கா தேவியை தொடர்ந்து வழிபாடு செய்து வந்தால் புதிய நட்புகள், சமூக சேவை, கண்டுபிடிப்பு என பல நன்மைகள் கிட்டும். உங்களுக்கான பரிகாரம் 9 பெண்களுக்கு குங்குமம், மஞ்சள், மலர் வழங்குங்கள். நீங்கள் செல்ல வேண்டிய கோவில் துர்கா தேவி சன்னதியில் ஆவணி மாத விசேஷ பூஜை செய்யுங்கள். மீனம் என்று பார்த்தால் துர்கா தேவியை தொடர்ந்து வழிபாடு செய்து வந்தால் மன அமைதி, பழைய பிரச்சனைகள் நீங்கும், ஆன்மீக சக்தி என பல நன்மைகள் வந்து சேரும். உங்களுக்கான பரிகாரம் பஞ்சாமிர்த அபிஷேகம் செய்து அம்மனை வணங்குங்கள். நீங்கள் செல்ல வேண்டிய கோவில் திருச்சி சமயபுரம் மாரியம்மன் கோவிலில் சென்று வழிபடுங்கள். ஒரு விவசாயி துர்கா தேவி பிரார்த்தித்த பின் அவரது பாசனம் பிரச்சனை தீர்ந்தது. ஒரு பெண் 7 வருடங்களாக திருமணம் தடைப்பட்டிருந்தார். நவராத்திரி பரிகாரம் செய்த பின் திருமணம் நடந்தது. இவை எல்லாம் அம்மன் அருளின் சாட்சிகள். அன்பான பார்வையாளர்களே, துர்கை பூஜை ஒரு பண்டிகை மட்டும் அல்ல, அது நம் வாழ்க்கையை ஒளியால் நிரப்பும் அருட்பெரும் தருணம். எந்த ராசி என்றாலும் துர்கை தேவி அருள் அனைவருக்கும் சமம். வாழ்க்கையில் தடைகள் நீங்கி செல்வ வளம், ஆரோக்கியம், குடும்ப மகிழ்ச்சி, ஆன்மீக முன்னேற்றம் எல்லோருக்கும் கிடைக்கும். உங்கள் வீட்டில் எப்போதும் சந்தோஷம், செல்வம், ஆரோக்கியம் நிலைக்கட்டும். ஜெய் மா துர்கா. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க மற்றும் சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.